ஐயையோ, இது என்ன வெயிலா இல்லனா டிராகனோட மூச்சா இவ்ளோ கொடுமையா இருக்கு? என் தொண்டை பாலைவனம் மாதிரி காஞ்சு போயிட்டு. தண்ணியே, நீ எங்க இருக்க? ஜூம். எங்கே தண்ணீர், எங்கே தண்ணீர்? தேடி பார்த்தேன், அது எங்கேயுமே இல்லை. எங்கே தண்ணீர், எங்கே தண்ணீர்? எனக்கு குடிக்க வேண்டுமே. எனக்கு இருக்கிற தாகத்துக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் முழுக்க குடிச்சிருவேன். ஏய், பெரிய பானை கிடைச்சிடுச்சு. இதுல நிறைய தண்ணி இருக்கும். குனிஞ்சு பார்க்கணும் போல. என்னடா இது, வைகை ஆத்துல கொஞ்சமா தண்ணி இருக்கிறாப்ல இருக்கு. இது நியாயம் இல்ல. கடவுளே, என்னை ஏமாத்திட்டியே. சரி, அலக நீட்டி நீட்டி. இல்ல, என் மூக்கு ரொம்ப சின்னது, குட்டையான பென்சில் மாதிரி. என் அலகு நீளமா ஒரு ஸ்ட்ரா இருந்திருந்தா அப்படியே குடிச்சிருப்பேன். யோசனை நேரம். நான் சாதாரண காகம் இல்ல, சூப்பர் காகம். பாரு பாரு, இங்க எல்லாமே சின்ன சின்ன கற்கள். இந்த கல்லை உள்ள போட்டா தண்ணி மேல வந்துரும், நான் குடிக்கலாம். நான் ஒரு ஜீனியஸ். கல் ஒன்று. ஹஹா, தண்ணி மேல வருது. வாவ்! நான் யாரு? நான் தான் ஐடியா மணி. ஐடியா டிப்போ கணக்குல என்னிடம் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணுமா? தண்ணி மரத்துல ஏறும் குரங்கு மாதிரி மேல மேல ஏறுது. இன்னும் கொஞ்சம்தான். காக்காவே நிறுத்தாதே. அற்புதம். ஆஹா, தண்ணீர் தேவாமிர்தம் மாதிரி இருக்கு. இப்போ நான் சூப்பர் ஹீரோ மாதிரி புத்துணர்ச்சியோட இருக்கிறேன். மன்னிக்கணும், வயிறு நிறைந்து விட்டது. பாய் பாய் தண்ணீர் தாகம். நண்பர்களே, எப்பவும் புத்திசாலித்தனம் வெற்றி அடையும். புத்திசாலியா இருங்க, தண்ணீர் குடிங்க, சிரிச்சிட்டே இருங்க. டாடா.
நண்பர்களே, நம்ம சின்ன காகம் எவ்வளவு புத்திசாலி பாத்தீங்களா? எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் சிறு வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியால் அதனை வெற்றியாக மாற்ற முடியும். மூளையை பயன்படுத்தி கடினமாக உழைத்தால் வெற்றி நிச்சயம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. எங்க சொல்லுங்க? விடாமுயற்சி.
நண்பர்களே, என்னோட கதையை நீங்க பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம நண்பர்கள் ஆகலாமா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முறை சந்திப்போம்.